கூட்டத்தின் போது பல விடயங்கள் நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்பட்டிருந்தாலும் கூட முதலாவதாக இந்த தலைவர் சம்பந்தமான விடயம் விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதன் போது ஒரு விடயம் சொல்லப்பட்டது. அதாவது அடுத்த மாநாடு கூடுகின்ற வரைக்கும் இருக்கின்ற இடைக்காலத்தில் பதில் தலைவராக CVK Sivagnanam அவர்கள் கடமையாற்றுவார் என்றும், அதேவேளை தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் அரசியல் குழு தலைவராக செயல்படுவார் என்றும் சொல்லப்பட்டது. அது மட்டுமல்லாமல் ஒரு பெருந்தலைவராக அவர் இருப்பார் என்றும் சொல்லப்பட்டது. ஆனால் அரசியல் யாப்புக்கு அப்பாற்பட்ட பதவிகளில் இருப்பதில் அர்த்தமில்லை என்ற கருத்தும் பிரஸ்தாபிக்கப்பட்டது. எனவே இன்றைய நிலையில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இடைக்காலத்தில், அடுத்த மாநாடு கூடுகின்ற இடைக்காலத்தில் பதில் தலைவராக சிரேஷ்ட உதவி தலைவராக இருக்கின்ற CVK Sivagnanam அவர்கள் பணியாற்றுவார் என்றும், அரசியல் குழுவின் தலைவராக மாவை சேனாதிராஜா அவர்கள் பணியாற்றுவார் என்ற கருத்தில் இணக்கப்பாடு வாத பிரதிவாதங்களின் மத்தியில் ஏற்பட்டது.
திரு மாவை சேனாதிராஜாவுக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டதா?
அந்த தகவல் இதுவரை தெரிவிக்கப்படவில்லை என்று நினைக்கின்றேன். ஆனால் யாராவது தொலைபேசி மூலமாக சொல்லியிருக்க முடியும் என்று நினைக்கின்றேன்.